விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது நிறைய மன உளைச்சலை கொடுத்தார், மனக்கவலைகள் கொடுத்தார், நோய் நொடிகள் கொடுத்தார், மருந்து மாத்திரை செலவுகள், மாதக்கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ மருந்து மாத்திரை செலவு கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா சனி பகவான் மீன ராசியிலிருந்து வக்கரம் அடைஞ்சி உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்தார். அதனால் நிறைய துன்பங்களை தான் கொடுத்தாரே தவிர சந்தோஷம் எதுவுமே கொடுக்கல. 65 வயசு 70 வயசுக்கு மேலே பட வேண்டிய கஷ்டம் எல்லாமே இதுக்குள்ளாரே பட்டுட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதத்துலேயே படாத கஷ்டம் இல்லை, படாத வேதனை இல்லை, படாத துன்பம் இல்லை, பட்டாச்சு. இப்போ சனி பகவான் நவம்பர் 28 அதாவது இயல்பு நிலைக்கு போயிட்டார். இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்தா விருச்சக ராசிக்காரங்களுக்கு சனியுடைய தொல்லை உங்களுக்கு இல்லை, அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அது போக பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வரார். அப்போ உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த குரு 8ஆம் இடத்துக்கு வரார். 8லையும் கெட்டுடும் ராஜயோகம்னு சொல்கிற மாதிரி 8ஆம் இடத்துல வந்து அவர் வக்கர நிலை அடையும் போது அவர் இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து சுப விரயம், சுப வேலைகள் நல்லதே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதாவது நீங்கள் உங்களுக்கு மேக்சிமம் நீங்கள் என்ன உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலை, எதனால் நீங்கள் மன உளைச்சல் இருக்கிறீங்க, எது நம்ம நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் 6 தேதிக்கு மேலே குரு பகவான் அதாவது மிதுன ராசிக்கு வரும்போது உங்களுக்கு நல்லதே கொடுப்பார். அப்போ சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுக்கு நல்லது கொடுக்குறார். குரு பகவான் வந்து வக்கரத்தில் வந்து உங்களுக்கு நல்லது கொடுக்குறார். அது போக உங்கள் ராசியில் மாத கிரகம் அதாவது ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியனே உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவானும் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறார். அதே மாதிரி பெண் சார்ந்த கிரகம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். இது மூணுமே உட்காரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இந்த செவ்வாய் பகவான் உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்கள் வீட்டிலே வந்தது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. மீண்டும் இது மாதிரி வரணும்னா இன்னும் நீங்கள் 1.5 வருஷம் வெயிட் பண்ணணும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா இது எல்லாமே சாதகமான விஷயம் என்னென்னா, குரு வக்கரமாய் நல்லது பண்ணுறாரு, சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நல்லது பண்ணுறாரு, உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியிலே உட்காந்து நல்லது பண்ணுறாரு, மாதகிரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில் உட்காந்து நல்லது பண்ணுறாரு, அது போக சுக்கிரன் அதிர்ஷ்டக்காரகன் உங்கள் வீட்டில் உட்காந்து நல்லது பண்ணுறாரு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதிக்கு மேலே கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் உங்கள் வீட்டுக்கு வராரு. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகுது. அதனால் சாதிக்க பிறந்த ராசி விருச்சிக ராசி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக தான் இருக்கும். நன்றிங்க.